சமூக நீதின்னு பேசுவதற்கு திமுகவுக்கு தகுதி கிடையாது, தகுதி இழந்துட்டார்கள். ஏன்னா அடிப்படையில் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், அதை நடத்தி 69 விழுக்காடு இடஒதுக்கீடை பாதுகாக்கணும். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் உள்ள கிட்டத்தட்ட 365 சாதிகள் சமுதாயங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும். யார் யாருக்கு இடஒதுக்கீடு மூலமா வேலை கிடைக்கலையோ, இடஒதுக்கீடு மூலமா படிப்பு கிடைக்கலையோ அவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு படிப்பு, வேலை, பொருளாதார முன்னேற்றம், வீடு கட்டி கொடுக்கிறது, கடன் கொடுக்கிறது, இதெல்லாம் கணக்கெடுப்பு நடத்தினாதான் கிடைக்கும் தெரியும். அந்த கணக்கு எடுப்பை கூட நான் நடத்த மாட்டேன் என்று சொல்லுகின்ற ஒரு முதலமைச்சர் நீங்க பார்த்திருக்கீங்களா? தமிழ்நாட்டில் இருக்கிறார். அவர் பேர் தான் மு.க. ஸ்டாலின். இதே கணக்கெடுப்பு ஆந்திராவில் எடுத்துட்டு இருக்காங்க, தெலுங்கானா எடுத்து முடிச்சிட்டாங்க, கர்நாடகாவில் 2 முறையாக எடுத்துக்கொண்டிருக்கின்றார், எடுத்து முடித்து விட்டார்கள். ஒரிசால எடுத்துட்டு இருக்காங்க, பீகார்ல முடிச்சுட்டாங்க, ஜார்க்கண்ட்ல எடுத்துட்டு இருக்கிறாங்க. அங்கே சமூக நீதியை நிலைநாட்டுகின்ற அரசு அங்கே இருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டில் சமூக அநீதி பேரு மட்டும்தான் நாங்கள் தந்தை பெரியாருடைய வாரிசுன்னு பேசிட்டு இருக்காங்க. தந்தை பெரியாரோட பேரை கூட சொல்ல தகுதி இல்லாதவர்கள். எவ்வளவு ஒரு அநீதி நடக்குது. கர்நாடகா உயர்நீதிமன்றம் தெளிவான ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள் 2 மாதத்திற்கு முன்பு. என்னன்னு, மாநில அரசு மட்டுமில்ல, மத்திய அரசு மட்டுமில்ல, மாநில அரசுகளும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம், அதில் வைத்து திட்டங்களை கொடுக்கலாம் என்று தெளிவான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். ஆனா ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லை, எங்களுக்கு இது இல்லை, அது இல்லைன்னு பொய்யை சொல்லி இருக்கிறார். என்ன பிரச்சனை உங்களுக்கு கணக்கெடுப்பு நடத்துவதற்கு? என்ன பிரச்சனை? எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் தீரும், தமிழ்நாட்டில் தீரும்.